ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிங் தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். வடபழனி கோயில் குளக்கரை காரியம் செய்கிற மண்டபம். இந்த மரம் இருக்கிறது தான் காரியம் செய்கிற மண்டபம். அதுக்கு இந்த பக்கம் இருக்கிற வீடு தான் நம்ம நண்பர் வீடு. அகத்தியர் குரு பூஜை நடைபெறுகிறது. வடபழனி ஆண்டவர் கோயில் குளக்கரை தெரு. இந்த இடம் வந்து மாநகராட்சி காரியம் செய்கிற மண்டபம். இங்கே வந்து இதுதான் காரியம் செய்கிற மண்டபம். இதுக்கு பக்கத்து வீடு தான் நம்ம அகத்தியர் குரு பூஜை நடக்கிற இடம். காரியம் செய்கிற மண்டபம் குளக்கரை. குளக்கரை காரியம் செய்கிற மண்டபம். இந்த மரம் இருக்கிறது தான் காரியம் செய்கிற மண்டபம். அதுக்கு இந்த பக்கம் இருக்கிற வீடு தான் நம்ம நண்பர் வீடு. அகத்தியர் குரு பூஜை நடைபெறுகிறது. உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.
வணக்கம், நான் உங்கள் அகத்தியர் பிரணவநாதன், வடபழனி, சென்னை.
அகத்தியர் குரு பூஜை நம்ம மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் அடிப்படையில் இப்போ நமக்கு பின்னாடி இருக்கிற வீடு வடபழனி கோயில் குளக்கரை மாநகராட்சி காரியம் செய்கிற மண்டபம் இருக்குது. அங்கே அதுக்கு பக்கத்து வீடு தான் இது. சென்ற ஆண்டு நம்ம இங்கே தான் நடத்தியிருந்தோம். இந்த ஆண்டும் மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் அடிப்படையில் ஆங் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெறுகிறது. வழக்கமான வேல்மாறல் பாராயணமும் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி யாகம். அதில் வந்து உங்களுக்கு வெற்றிலை கொடுத்து வெற்றி தரும் வெற்றிலையில் உங்களுடைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், காரிய தடைகள் ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் எழுதி எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டியும் அருள்மிகு அகத்தியர் அருள் வேண்டியும் நீங்கள் நம்முடைய யாக குண்டத்தில் சமர்ப்பணம் செய்யலாம். சென்ற ஆண்டு நிறைய அன்பர்கள் வருகை தந்து அந்த மாதிரி வெற்றிலை தரும் வெற்றிலையில் தங்களுடைய பிரார்த்தனையில் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகைப்படி சிறப்பு யாகத்தில் சமர்ப்பணம் செய்து நிறைய நன்மைகள் அடைந்திருக்காங்க. அதை தொடர்ந்து உணவு தவம் பயிற்சி, அப்புறம் அனைவருக்கும் சித்தருடைய பாதுகாப்பு கவசம் செய்யப்படும். அனைவரும் வருக. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், டெலிகிராம் மற்றும் அனைத்து இணையதளங்களிலையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
இந்த பேனர் போடுங்க.
ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திங்கட்கிழமை மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை சரியாக அவ்வளோ நேரம் தான் நமக்கு இடம் கிடைக்கும். அதனால் இந்த நேரத்தில் சரியாக வந்து வருகை தந்து நீங்கள் அகத்தியர் அருள் பெறும்படியும் எண்ணிலா கோடி சித்தர் அருள் படியும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பயன்பெறும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக.